வணக்கம். நான் Raththika Pavazhamalli. வகுப்பறை கதைகள் அப்படிங்கிற காணொளிகள் மூலமாக உங்களுடன் பேசிக்கொண்டு வருகிறேன். சுமார் ஒரு 30 வருடங்கள், அது கூட கூட இருக்கலாம். விதி அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதை பார்க்காதவங்க பாருங்கள். அந்த விதி படத்தில் வர்ற மாதிரியே என்னுடைய பள்ளியில் ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னு கேட்டால், நான் திருவெறும்பூருக்கு அருகில் உள்ள ஒரு பள்ளியில் வந்து பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது ஒரு பையன்கிட்ட உங்கள் அம்மா பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போது அந்த பையன் என்ன சொன்னான்னா, எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலை மிஸ், ஆனால் எங்கள் அப்பா பேர் இது அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, அப்பா வந்து அப்பா பேரை சொல்கிறான், ஆனால் அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருந்தது. 2-3 தடவை அவன்கிட்ட அழுத்தி கேட்கும் பொழுது கூட அவன் அதையே தான் திருப்பி திருப்பி சொன்னான். அதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து இதை பற்றி கேட்குறேன். நான் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த அந்த பையனோட அப்பாவும் அம்மாவும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப விரும்பினாங்க. அந்த ஊரில் வந்து எல்லாருக்குமே அது தெரியும். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து கர்ப்பமாயிட்டாங்க. அந்த பெண் வந்து கர்ப்பமாயிட்டா. உடனே அந்த ஆண் வந்து அவரை விட்டு விலகிறதுக்காக நினைக்க ஆரம்பித்தான். ரொம்ப விலகியும் போனான். அப்போ அந்த பெண் வந்து என்னுடைய கர்ப்பத்துக்கு வந்து காரணம், என் வயிற்றில் குழந்தை வளருது, நீ கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வற்புறுத்தி இருக்கிறா. அப்போ இந்த குழந்தை என்னுடைய குழந்தையே இல்லை, இது எனக்கு பிறக்கலை, அவள் நடத்த கெட்டவ அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கிறான் அந்த ஆண். அப்போது என்ன பண்ணுறான்னா, அந்த பெண்மணி நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. நீதிமன்றத்துக்கு போனோடனே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண்ணின் கருவில் வளரக்கூடிய அந்த குழந்தையின் மரபணுவையும் இந்த ஆணின் மரபணுவையும் மரபணு பரிசோதனைக்கு உட்படுத்தி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குது. இந்த குழந்தையின் தகப்பன் இவர்தான், இவர்தான் வந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு. அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நடத்த கெட்டவ இல்லை, நான் ரொம்ப ஒழுக்கமானவ, நான் அவரை மட்டும்தான் நேசித்தேன், அவருடைய குழந்தை தான் இது, இவ்வளோ ஆன பிறகு நான் அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பலை, என்னோடய குழந்தைக்கு தகப்பன் இவர் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் நீதிமன்றத்தை நாடினேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்து அந்த பெண், அந்த பையன் 3வது படிக்கும் பொழுது நான் அங்கே இருந்தேன். அது வரைக்குமே அவங்க கல்யாணம் பண்ணிக்கல, அதுக்கப்புறமும் பண்ணிக்கலன்னு தான் நினைக்கிறேன் நான். அந்த மாதிரியான ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு விதி படம் மாதிரியே நடந்தது. அந்த பெண்மணியை வந்து நான் ரொம்ப எனக்கு வந்து அந்த பெண்மணி ரொம்ப உயர்வான ஒரு பெண்ணாக தோணும். ஒரு கிராமத்து பெண்மணி, சாதாரண கிராமத்து பெண்மணி, படிக்கக்கூட கிடையாது. ஆனால் அவளுக்குள்ளே இருந்த அந்த தன்மானம் வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது. அந்த பையனை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பெருமிதமாக இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒரு பையன் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு அவன் எப்படி இருக்கிறான், எங்கே இருக்கான்னு தெரியலை. இருந்தாலும் எனக்கு அந்த அந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப இப்போ நினைத்தால் கூட நெகிழ்ச்சியாக இருக்கிறது.